அற்புத பலன்கள் தரும் பழனி முருகனின் ஆண்டிகோலம் தரிசனத்தின் ரகசியம். பழனி முருகன் ஆண்டிகோலம் உணர்த்தும் தத்துவம் பற்றியும் ஆண்டிகோலத்தில் தரிசித்தால் என்ன பலன் கிடைக்கும் நமக்கு? தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அண்ணனைப் போல தானும் தவமியற்றி ஞானஸ்கந்தனாக விரும்பியதன் விளைவே அந்த ஆண்டி வேடம். சூரனை அழிக்கும் வீர சக்தியுடன் சிவனாரின் நெற்றிக் கண்ணில் உதித்த குமரன் ஞான கடவுளாகி ஞானத்தை காக்க எடுத்து வடிவம் பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் தருகிறார். கனி கிடைக்கவில்லை என்ற கோபத்தில் ஆண்டியாகவில்லை. தன்னை வழிபடுவையார்க்கு எல்லாம் அதனை வழங்குவதற்காக விரும்பி ஏற்றுக்கொண்ட வடிவமே அந்த பரதேசி வடிவம். கந்தனின் தவம் தொடங்கியது, பிரணவம் அவருள் அடங்கியது, ஞானம் அவர் மூச்சாயிற்று, அழகும் அறிவும் அவருள் ஒளி வீசியது. ஆண்டி கோலம் தரிசனத்தின் ரகசியம். நீங்கள் உங்களது வாழ்க்கையில் தீராத கஷ்டம், தடைகள், குடும்பத்தில் சண்டை, வருமானம் இல்லாமை போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகளை மட்டுமே எதிர்கொண்டு வாழும் சூழ்நிலை இருந்தால் நிச்சயம் இதற்கு கர்ம வினைகள்தான் காரணமாகும். கலியுகத்தில் நாம் செய்த கர்மவினைகளை குறைக்கக்கூடிய மாபெரும் சக்தி முருகப்பெருமானுக்கு உள்ளது. முருகப்பெருமானை பழனி மலைக்கு சென்று தரிசனம் செய்தால் நம்முடைய கர்மவினைகள் கட்டாயம் குறையும். கர்ம.